ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே ஆதி Parasakthi யே, ஓம் சக்தியே மருவூரரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே.
ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் ஓம் ஓம்.
omsakthi. இந்த இனிய குருநாளில் குருவின் மேல் முழு நம்பிக்கை வைத்து பக்தியுடன் வழிபாடு செய்யுங்கள். குருவின் திருக்காட்சியை நன்கு உணர்வீர்கள். குரு வாழ்க, bangaru Amma வாழ்க. அன்னையின் அருள்வாக்கு. அடிகளாரும் அன்னையும் கடலடா. அவனை உன்னால் அல்ல, வேறு எவனாலும் புரிந்து கொள்ள முடியாது. அவனுக்குள் புதைந்திருக்கின்ற பொக்கிஷத்தை எவனாலும் அளக்க முடியாது. omsakthi. Melmaruvathur சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று கிருஷ்ணகிரி தெற்கு மாவட்டம் நாகரசம்பட்டி Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை திருவண்ணாமலை மாவட்டம் ரெட்டியார்பாளையம் Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர். omsakthi.
குருவடி சரணம், திருவடி சரணம். என் பேர் சுபாஷினிங்க. நான் வந்து சென்னையிலேருந்து வரேன். நான் இந்த ஆலயத்துக்கு கிட்டத்தட்ட 23 வருஷமாக வந்துட்டுருக்கேன். ஆனாலும் வந்து இப்போ தான் வந்து ஒரு 5-6 வருஷமாக வந்து அம்மானா யார் அப்படின்ட்டு நல்ல தீவிரமாக எனக்கு கொஞ்சம் தெரிய வந்தது இந்த கொரோனா டைமுக்கு அப்புறம் தான். ஏன்னா எங்கள் அம்மா இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் தான் எனக்கு ரொம்ப தீவிரமாக வந்து, அதுக்கு முன்னாடி மாதம் மாதம் வந்துடுவேன், பாத பூஜை பண்ணுவேன், போவேன். அம்மா அற்புதங்கள்னு பார்த்தா நிறைய பண்ணியிருக்காங்க, எனக்கு தெரியாமலே பண்ணியிருக்காங்க. முக்கியமாக ஒன்று சொல்லணுன்னா, நாங்கள் வந்து வீடு வந்து கட்டுறதுக்கு ரொம்ப நாள் தடைப்பட்டுட்டே இருந்தது. இங்கேயும் அங்கேயும் வாடகை வீடு, எங்கள் இப்போ வயசான அம்மா குழந்தைய வச்சுட்டு அலையும் போது அம்மாவாக வந்து எங்கள் மாமனார் வீடை இடித்து அது எல்லாரும் கண்ணுப்படுற அளவுக்கு எங்களை வந்து வாழ வச்சுருக்காங்க. இந்த கோடானு கோடி நன்றிகள் அம்மாவுக்கு. அது மட்டும் இல்லாமல் எனக்கு ஒரு குழந்தை பிறந்து ரெண்டாவது குழந்தை பிறந்து இறந்து உடல்நிலை ரொம்ப மோசமாச்சு. அப்போ அடிக்கடி வந்து நாங்கள் பாத பூஜை பண்ணிவிட்டு இது பண்ணும்போது உள் அருள்வாக்கு கேட்கும்போது அம்மா ஒரு தடவை சொன்னாங்க, உன் சோதனையெல்லாம் சாதனையாக்குவேன்ட்டு. அது மாதிரி செஞ்சு கொடுத்துட்ருக்காங்க. என்னை அறியாமலே நிறையா செஞ்சுருக்காங்க. இப்போ அம்மாவுக்கு வந்து நாங்கள் என்றுமே கடமைப்பட்டிருக்கோம். குருவடி சரணம், திருவடி சரணம்.
omsakthi. குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. எதிலும் பதம் வேண்டும். பதம் இருந்தால்தான் எதுவும் சரியாக இருக்கும். அந்த பதம்தான் ஆதிபராசக்தியின் பாதம் என்பது குரு உபதேசமாகும். திருச்சி மாவட்டம் திருவானைக்கோவில் Melmaruvathur Adhiparasakthi சித்தர் சக்தி பீடத்தை சேர்ந்த செவ்வாடை தொண்டர்கள் நமது ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்களின் 84வது அவதார திருநாளினை முன்னிட்டு பங்குனி Pournami தொடங்கி பொதுமக்களுக்கு 84 நாட்கள் தொடர்ந்து நீர்மோர் மற்றும் பானகம் வழங்கி வந்தனர். கடந்த 17/6/2024 அன்று கோடைக்கால நீர்மோர் மற்றும் பானகம் விநியோக நிறைவு விழாவினை மிக விமரிசையாக கொண்டாடினர். அன்றைய தினம் சுமார் 500 பொதுமக்களுக்கு லட்டு, சுண்டல், பொங்கல், சாம்பார், தக்காளி சாதம், உருளைக்கிழங்கு காரக்கறி, தயிர் சாதம், நீர்மோர் மற்றும் பானகம் வழங்கப்பட்டது. omsakthi.
omsakthi. அம்மாவின் ஆன்மீக ஒளிபரப்பும் Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்துடன் இணைந்திருங்கள். பெல் ஐகானை கிளிக் செய்து புதிய காணொளிகள் பற்றிய அறிவிப்புகளை உடனுக்குடன் பெறுங்கள்.